சார், இன்னைக்கு ஜூனியர் விகடனில் ஒரு கட்டுரை வந்திருக்கு சார். மந்தமான மகளிர் அணி கண்டுகொள்ளாத கனிமொழி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு சார்.
அதிமுக மீண்டும் மீண்டும் வெல்லும் என்று நான் எதை வைத்து இவ்வளவு அழுத்தமாக திருத்தமாக மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருக்கிறேன் என்றால் இதையெல்லாம் புரிந்து தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் நம்ம சொன்னோம், இந்த கேம்பெயினோட ஃபேஸாக சிஎம்மோட ஃபேஸ் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ராட்டஜி ஃபர்ம்ஸு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த ஓரணியில் தமிழகம், உங்களுடன் ஸ்டாலின் எல்லாத்துலேயும் ஸ்டாலினோட முகம் மட்டும்தான் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க அப்படின்ட்டு. அடுத்த ஜென்ரேஷன் இன்றைக்கி தலை தூக்கி அவன் என்ன சொல்கிறது, கட்சியோட முகமே அண்ணன் தான் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு அந்த கிரீன்வே சாலையிலே ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டி ஒன்று, நீங்கள் வேலையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், மூன்றாம் கலைஞர்னு போட்டாங்க. இரண்டாம் கலைஞர் ஸ்டாலினா, இவர் மூன்றாம் கலைஞர்னு போட்டாங்க. அது எழுத்தாக தான் போட்டிருந்தாங்க.
இப்போ கூட இளைஞர்களின் கலைஞர்னு சொல்லிட்டு போட்டு போஸ்டர்.
வெறும் கலைஞர் நடிச்சிருக்காங்கப்பா. அதுவும் அதே மாதிரி மஞ்சள் துண்டு போட்டு கண்ணாடி ஒன்றை போட்டு விட்டு, ஸோ கட்சினா அது உதயநிதி தான் என்ற போக்கு மெல்ல மெல்ல உருவாகி கொண்டிருக்கிறது. கடைசியாக இருபத்தி மூணு அக்டோபரில் மகளிர் உரிமை மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்தினாங்க. உங்களுக்கு ஒரு தேர்தலில் பெண்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வகிக்கிறார்கள் அப்படின்றத வந்து பீகார் தேர்தல் இந்தியாவுக்கே உணர்த்தி இருக்கிறது. ரைட்டா? They always contribute more. Okay, அவங்க அவங்க எங்கிட்டு சாயிறாங்களோ அந்த கட்சி ஜெயிச்சான். பெண்கள் வாக்கை கவருவதற்கு திமுக எதுவுமே செய்ததாக தெரியவில்லை. இளைஞர் அணி எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம்தானே மகளிர் அணி. கடைசியாக மகளிர் அணி நடத்திய பிரமாதமான ஒரு பிரம்மாண்டமான அல்லது நினைவில் கூறக்கூடிய நிகழ்ச்சி ஏதாவது ஒன்று சொல்லு. அக்டோபரில் மகளிர் மாநாடு நடத்துனாங்கன்றது எனக்கு ஜூனியரோட கட்டுரை பார்த்து தான் தெரியுது.
இளைஞர் அணி வேணால் ஏதாவது சும்மா அப்படி இப்படின்னு ஒரு நிகழ்ச்சி போடுவாங்க.
சேலத்தில் ரெண்டு வாட்டி தள்ளி வச்சு மூணாவது வாட்டி ஒரு மாநாடு நடத்துனாங்களே, எவ்வளோ செலவு சொல்லுறதுக்கு?
எவ்வளோ சார்?
நாற்பது கோடி. மொத்த கட்சியும் ஓடி போய் வேலை செய்யுது. மகளிர் மாநாடு ஒரு மகளிர் நிகழ்ச்சின்னு சொன்னால் கட்சிக்காரன் எவனும் வர்றதில்லை. அது கனிமொழி பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் கனிமொழியோட நிகழ்ச்சிக்கோ மகளிர் அணி நிகழ்ச்சிக்கோ ஏதாவது போய் வேலை செய்தால், உதவி செய்தால், பொருள் உதவி செய்தால் சின்ன ஒரு கோச்சுக்கு வரன்ட்டு எவனுமே போகிறதில்ல.
அப்புறம் எப்படி மகளிர் ஓட்டு வரும்?
அதுதான் அதுதான் நல்லதுன்றேன். கிட்டத்தட்ட இந்த அணி டெட்டு. நம்ம தம்பி ராஜீவ்காந்தி கூட பிரமாதமாக மாணவர் அணி வச்சு இந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சின்னு ஏதாவது நல்ல பிரமாதமாக ஏதாவது நடத்தி விடுற அப்படி அவனுக்கு அண்ணன் செந்தில் பாலாஜியின் ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க இப்போ கனிமொழி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் மகளிர் அணி நிகழ்ச்சி ஒன்று நடத்தணும். யார் ஹெல்ப் பண்ணும்?
சேகர் பாபு, மாசு.
அண்ட் ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணுமா?
சின்ன ஒரு கோச்சுக்கு வந்து ரெண்டு பேரும் செய்ய மாட்டாங்க. கனிமொழி போய் கெஞ்ச முடியுமா அவங்கக்கிட்ட? ஒரு வாட்டி கேட்கலாம், பாருங்கள் அந்த இதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. ஆ பண்ணுறேம்மா அப்படின்னு போயிடுவாங்க. இந்த மகளிர் அணி செயல்பாடுகள் வளர்ந்தாலே நமக்கு இது நல்லது இல்லைன்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க. திமுக மாவட்ட செயலாளர்கள் ரெண்டே ரெண்டு பெண்கள், இவனுங்களே மகளிர் அணியை அவதூறாக பேசுறது. இது போக நான் ஏற்கனவே மறைமுகமாக சொல்லியிருந்தேன், அப்யூஸ் வேறு நடக்குது. குறிப்பாக இந்த அப்யூஸில் அதிகம் ஈடுபடுவது கீர்த்தி அமைச்சர். யார் பார்த்து?
மதுரையைச் சேர்ந்தவர்.
ஆ, மதுரையைச் சேர்ந்தவர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், பேர் சொல்ல மாட்டேன். ம் கம்ப்ளைண்ட்டே வருது. நீ ஒரு மகளிர் அணியில் அந்த மாவட்டத்து செயலாளராக இருக்க, நீயா ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியுமா? கட்சியோட மாவட்ட செயலாளரோட அனுமதி வேணும். போயிட்டு நான் இந்த மாதிரி நடத்துகிறேங்க அப்படின்ட்டு போனேன்னா வேலையாக கட்டுறது. இது போல் இந்த மகளிர் அணியை டம்மி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ பண்ணுறாங்க. இப்போ நான் மகளிர் அணியில் ஒரு நிர்வாகி, மகளிர் அணியில் கனிமொழி கூட சேர்ந்து செயல்பட்டோன்னா எனக்கு சீட்டு கிடைக்காது. அதுக்கு பேசாமல் சேகர்பாபு கூட சேர்ந்து செயல்பட்டோன்னா ஏதாவது அண்ணன் சீட்டு வாங்கி தருவார். வேலு பின்னாடி சுற்றினா சீட்டு வாங்கி தருவார். நேரு பின்னாடி சுற்றினா சீட்டு வாங்கி தருவார். கனிமொழி பின்னாடி சுற்றினா என்ன கிடைக்கும்? இதனால மகளிர் அணியை சேர்ந்தவங்களே மகளிர் அணி வேலையை பார்க்கறதில்ல. கனிமொழி தலைமையில் கல்யாணம்னு பத்திரிகை அடித்து கொடுத்துட்டு மேடம் கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லிட்டு
உதயநிதி வராருன்றதுனால.
வர உதயநிதியோட நேரம் கிடச்சிருச்சு, அப்பாயின்மெண்ட் கிடச்சிருச்சுன்றதுனால கனிமொழிகிட்ட கூப்பிட்டு மேடம் கல்யாணம் நின்றுச்சு, ஐயோ என்னங்க ஆச்சுன்னு ஏதோ ஒரு காரணத்தை விட்டுருக்கேன், சரிங்க இப்போ பார்த்துங்க திருப்பி பண்ணால் கூப்பிடுங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி படத்தை போட்டு புது பத்திரிகை அடிச்சுட்டு நடத்துகிறான்பா. இப்போ நிலைமை தெரியுதா உனக்கு? இப்போ பெண்கள் ஓட்டை நீங்கள் எப்படி கவருவீங்க?
ஏற்கனவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
ஆ அப்போது இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு கனிமொழியை விட சிறந்த ஃபேஸ் எது?
வேணாம் சார், ஐடியாலாம் கொடுக்காதீங்க.
நடக்காது. என்ன ஐடியா கொடுத்தாலும் நடக்காது. எழுதி வச்சுங்க, திமுக தோல்வி உறுதி.
கனிமொழி அவர்களுக்கு அடுத்து
யாருமே இல்லை.
அதான்
ஆ அதனால தான் இந்த தேரா தேராதுன்றேன். இவங்களுக்கு நினப்பு இந்த மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்கான் வந்துடும் அதெல்லாம் அப்படின்ட்டு பழசாயிடுச்சு, வராது. இப்போ திருப்பி டிசம்பரில் நீங்கள் கொடுக்க போகிறதில்ல, எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒருவேளை கொடுத்தீங்கனாலும் பதினெட்டு மாதம் அரியர் கொடுன்னு கேட்பாங்க.
இபிஎஸ் வேறு ஆயிரத்தி ஐநூறுரூவா தரோம்னு அறிவிக்க போகிறாரு.
இரு இரு, சிறப்பான தரமான சம்பவங்கள்லாம் காத்திருக்கு, இரு. இது இந்த ஓட்டு போச்சா? சரி, இளைஞரணி இளைஞரணின்ட்டு நீங்கள் வந்து ரொம்ப இளைஞரணியோட செயல்பாடுகளை மிக தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த இளைஞர்கள் இங்கே போவாங்களா, உங்ககிட்ட வருவாங்களா?
இங்கே தான் போவாங்க.
போச்சா? மகளிர் ஓட்டு வராது, இளைஞர் ஓட்டு வராது. எந்த ஓட்டு தான் உங்களுக்கு வரப்போகுது? விரைவில் முன்னெடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். எந்த மாதிரியான பிரச்சாரத்தை அதிமுக முன்னெடுக்க வேண்டும் என்றால், திமுகவுக்கு வாக்களிப்பவன் தமிழின விரோதி, தமிழ்நாடு நாசமாக போகணும்னு நினைக்கிறவன் மட்டும்தான் திமுகவுக்கு ஓட்டு போடுவான். கிட்டத்தட்ட அந்த கட்சியை அருவருப்பான கட்சியாக மாற்றிடணும். என்னது உதயசூரியனா வேக் அப்படிங்கணும்.
இப்படி கொண்டு போனோம்.
சார் உண்மையாக சொல்கிறேன், நேற்று பார்த்திபன் உட்காந்து உதயநிதி அவர்களை பாராட்டி பேசிட்டு இருக்காரு. கீழே அவ்வளோ மோசமான கமெண்ட் பார்த்திபனை திட்டி. ஸோ அப்போ நான் நினச்சேன், அப்போ இந்த அளவுக்கு திமுகவுக்கு கெட்ட பேர் இருக்கு.
இது மக்கள் எல்லார் மனசுலையும் இருக்குது, அச்சம் இருக்குது. ஓகேவா? ஏதாவது பேசணுன்னா தான் வளைச்சு வளைச்சு கேஸை போடுறாங்களே, பேசினா எழுதுனா கேஸை கேஸை போட்டு விட்ருவாங்கன்னு. இது தேர்தல் நெருக்கத்தில் நீ கண்ட்ரோல் பண்ண முடியாது. திமுகவை அருவருப்பான கட்சியை மாற்றிடணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், அதுவும் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறது கனிமொழிங்க முன்னாடி புஷ் பண்ணணும். புரியுதா? கனிமொழி புஷ் பண்ணுறாங்கன்னா, ஏப்பா அவங்க பெண் தானேப்பா முன்னாடி வர்றாங்களேப்பா அப்படின்னு கொஞ்சமாவது இதாவாங்க. நீங்கள் அவங்களையும் ஓரம் கட்டுறீங்க. இதனாலலாம் இப்போ எந்த செக்டாரோட ஓட்டு தான் உங்களுக்கு வரப்போகுது? இந்த தமிழறிஞர்கள், அந்த காலத்தில் ஒரு அதிகாரி என்ன சொன்னார், தமிழ் வாத்தியாரில் முக்கால்வாசி பேர் திமுக இருப்பான், ஏன்னா மொழிக்காக இருக்கக்கூடிய ஒரே கட்சி இந்த கட்சி அப்படின்ட்டு உணர்வு. இன்றைக்கி அதெல்லாம் போச்சு.
சன்ஷைன்
ஆ
விடுங்க சார், நல்லா இந்த தேர்தலில் பாடம் கற்றுக்கிட்டு முப்பத்தி ஒன்றில் அவங்க போட்டி போட்டு நல்லாட்சி கொடுக்கட்டும்.
அது ஏதாச்சும் பண்ணிட்டு போட்டோம். ஸோ இந்த மாதிரி உத்தியை கையில் எடுக்கணும். புரியுதா? அது கிட்டத்தட்ட இது ஒரு அருவருப்பான கட்சி. வாட் போயும் போயும் திமுக ஓட்டு போட்டேன், திமுக போட போற செக் அப்படி கொண்டு போகணுன்றேன். அச்சு துவம்சம் பண்ணலாம்ப்பா, தேராத மாதிரி பண்ண முடியும் திமுகவை. எனக்கு உறுதியாக நம்பிக்கை இருக்கு.
இல்லை சார், இன்னைக்கு வந்துட்டு ஊடகங்கள் எல்லாம் வந்து அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்றதுக்காக ஏதோ அதான் ஏதோ வலுவாக இருக்க மாதிரி ஒரு ஒரு பின்பத்தை உருவாக்குறாங்க.
ஜனவரிக்கு மேலே கட்டுப்பாட்டில் இருக்குமா? ஆ,
ஆனால் அதுக்கப்புறமா அது எடுபடாதுல்ல.
என் கூட வந்திருக்கிற வெளியிலலாம் வந்திருக்கிற வந்து கை கொடுக்குறவங்கெல்லாம் ஏன்னா அவ்வளோ பெரிய ஏடிஎம்கேக்காரன் கை கொடுக்குறான். அத்தனை பேரும் சாமானியர்கள், சாதாரண பொதுமக்கள். முழுக்க முழுக்க திமுக திட்டம் தான் நம்ம வேலையை வச்சுட்டு இருக்கோம். ஏன் அவ்வளோ பேர் வந்து கை கொடுக்குறாங்க? ஏன் சிலாகிக்கிறாங்க?
நம்மளுக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸே சார், நம்ம எல்லாரையும் தான் விமர்சனம் பண்ணுறோம்.
ஆ
இருந்தாலும் ஏன் இப்படியான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குதுன்னா திமுக மேலே இருக்க கோவம் தான்.
முடியும் நான் நம்புகிறேன். எனக்கு இது இந்த மக்கள் பல்ஸை உணர்ந்து தான் நான் சொல்கிறேன். இது தோக்குது, இதை மீறிலாம் ஜெயிக்கிறது இயற்கைக்கு முரணானது, வாய்ப்பே கிடையாது. நீ நூறு பேனா நிறுவனத்தை கொண்டு வந்து வச்சுக்கோ, எனக்கு பிரச்சனையே கிடையாது.
இல்லை, அந்த பயம் அவங்களுக்கு இருக்கிறதுனால தானே பேபி ஸ்டெப்ஸ் வச்சுட்டு இருக்க பிரமாணியாவை அவங்க அட்டாக் பண்ணுறாங்க.
பிரமாணியா நான் உண்மையிலே malathi, அது மாஸ்டர் பிளான். அது உண்மையிலே it was good. அவங்க எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ஹோம் மினிஸ்ட்ரி தான் ட்விஸ்ட்டு.
நீங்கள் சொல்வது போல தான், அப்படியெல்லாம் இயற்கை விட்டு விடாது.
மேபி malathi எனக்கு தெரியல, அது அது நடந்துச்சு. ஹோம் மினிஸ்ட்ரி தலையிடலை ப்ராபப்ளி. இப்போ அந்த சர்ஃபுதீன்றவர் இன்னும் ரிமாண்டில் இருக்கார். சரியா? கொலப்ஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் they will get up. கம்பெனியோட முதலாளியை தூக்கி உள்ளே வச்சிட்டாங்கன்னா கம்பெனி எப்படி நடக்கும்? Plan was good. நீங்கள் இதில் ஒரு விஷயம் நீங்கள் அதில் கவனிக்கணும். இதை இவ்வளவு தீவிரமாக ஒரு சட்டவிரோதமாக அயோக்கியத்தனமாக துப்பாக்கியெல்லாம் பயன்படுத்தி இதெல்லாம் முடக்கணுன்றதுக்கான காரணம் திமுக அவ்வளோ நல்லாட்சி தருகிறது என்பதற்காகவா? நானே சிஎம்மாக இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட அதிகாரியை மாற்றுறதுக்கு கூட துப்பு இல்லாத முதல்வர் தானே இருக்கிறார். நேற்று தான் அங்கே முதல்வர் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் அழைச்சி சொல்கிறாரு, நீங்கள் என்னமோ arasiyal arattai பார்க்குறாரு சிஎம்ன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் arasiyal arattai முழுசாக பார்க்குறாருன்னு நான் சொல்லுங்க. நோட்ஸ் எடுத்து எனக்கு என்ன மேட்ருன்னு, என்னை பற்றி என்ன வருது, கவர்மெண்ட் பற்றி என்ன வருதுன்னு கொடுங்கன்னு தான் சொல்கிறேன். சிஎம் என்ன ப்ரோக்ராம் பார்க்குறாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்வதெல்லாம் உண்மையா?
பிக் பாஸ்
பிக் பாஸ் அது இந்த வாட்டி நல்லாவே இல்லையே.
வாட்டர்மெலான் ஸ்டாரை தான் உன்னிப்பாக பார்க்குறாராம். ஏ எவிக்ட் பண்ணிட்டாங்களாப்பா? வாட்டர்மெலான் ஸ்டாரை எவிக்ட் பண்ணிட்டாங்களாம்.
ஆமாம் சார், அவர் தூக்கிட்டாங்க சார்.
அவனை பிடிக்காதான் அவருக்கு சிஎம்க்கு. என்ன அந்த இப்படி பண்ணுறான் அந்த பையன்? சிஎம் பார்க்குற வேலையை தெரியுதா? கூலி படம் பார்க்குறது, பைசன் பார்க்குறது, இல்லைன்னா பிக் பாஸ் பார்க்குறது. சிஎம் பார்க்குற ப்ரோக்ராம் ஆயாது. அந்த கன்றாவியெல்லாம் ஒரு முதல்வர் பார்த்தா விளங்குமா?
அது இந்த வாட்டி ப்ரோக்ராமே நல்லா இல்லை. அந்த காண வினோத்னு ஒரு ஆள் இருக்காப்புல, அவர்னால தான் கொஞ்சம் ஏதோ போய்க்கிருக்கு.
அது பாரு, இது வேற சொன்னாங்க. அந்த வாட்டர்மெலன் ஸ்டார் மேலே கடும் கோபம் அடைந்தார் சிஎம். என்ன இப்படி பண்ணுறான் அவன்? அவர் சொன்னார், இன்னமும் arasiyal arattai பார்த்தா நாடு உருட்டுருங்க, சிஎம் உருட்டுருவாருங்க.
அதனால தான் சார் அவரை எவிக்ட் பண்ணிட்டாங்க, விட்டுருங்க. இப்போ டிஜிபிக்கு அப்பாயின்மெண்ட் அப்போ கிடைக்காது.
வாய்ப்பு இல்லை. கடைசியாக அவரே இறங்கி வந்துடுவார்னு நினைக்கிறேன். ஏன்ப்பா அவர் சிஎம் பார்க்கலன்னா பரவாயில்ல, நீ தான் எல்லாம், நீயாவது எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பான்னு ஒரு வெங்கட்ராமன் தீப்பொறி தினேஷ்டே கேட்டுருவார் போல இருக்கு. உன்னையாவது பார்த்துட்டு வரேன்ப்பா, ஒரு ஃபோட்டோ கிட்ட எடுத்து போட்டுக்கிறேன். ஓ, தீப்பொறி கூடவே ஒரு நெருக்கமாக இருக்காருன்னு அப்போயாவது என்ன மதிப்பாங்கப்பா.
திமுக பற்றி பேசிட்டோம் சார். அதன் கூட்டணி கட்சியான சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து போராட்டத்தெலாம் நடத்திக்கின்றார் திமுக அரசுக்கு எதிராக. சமீப காலமாக அமைதியாக இருக்காரு. சும்மா ஒரு அறிக்கையை மட்டும் வெளியிட்டு கம்முன்னு இருக்காரு. என்ன சார் காரணம்?
இந்த இஷ்யூ ஜூனியருடனில் இது வந்துருந்துச்சு. அதை படித்த பிறகு தான் எனக்கும் அது உறுத்தலாக இருந்தது. சண்முகம் ஸ்டேட் செக்ரட்டரி ஆன போது உள்ளபடியே நான் ரொம்ப மகிழ்ந்தேன். அந்த தொண்ணூறுகளின் கம்யூனிஸ்ட்டை பார்த்த ஒரு ஃபீலிங் வந்துச்சு. மனசில் இருக்கிறத பேசுகிறாரு. விகடனில் தான் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாருன்னு நினைக்கிறேன். திமுக ஆட்சி எப்படி இருக்கிறது அப்படின்னோடனே அந்த செய்தியாளர் பார்த்து சொல்கிறார், தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். அண்ட் மனசில் பட்டதை பேசின்னு இருந்தார் பளிச்சுன்னு, கவலையப்படுறதில்லை. அதுதான் கம்யூனிஸ்டுகளின் இயல்பு. சமீப காலமாக கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கார், ஆளை காணா. நீ போய் அவர்கிட்ட மைக்கை போட்டோன்னா பொய் சொல்ல வர்றது வருது, இருக்கிறத பேசிடுவார். அண்டு அந்த செய்தியிலேயே நான் வந்து சண்முகம் இதுக்கெல்லாம் வந்து அமைதியாகிற இதெல்லாம் ஆள் இல்லை, கட்சியில் கூட இருக்கிறவங்களே அமைதியாக இருக்க அவர் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு அந்த செய்தியில் வந்திருக்கு. இது சாத்தியம். தோழர் அமைதியாக இருங்க தோழர், நம்ம இப்போ காங்கிரஸ் பலவீனமாக இருக்குது, இந்த பையனை நம்பிலாம் போக முடியாது, நம்ம ஒரு பத்து சீட்டு கேட்டு வாங்கலாம் தோழர், நீங்கள் இப்படி பேசிட்டு இருந்தால் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதனால் அவர் அமைதியாக இருக்கலாம்.
இல்லை சார், கம்யூனிஸ்ட் கட்சி இப்படிப்பட்ட கட்சி கிடையாது, தனிச்சு கூட போட்டிட்டு போயிடுவாங்க.
கூட இருக்கவங்களுக்கெல்லாம் எம்எல்ஏ ஆகணும்ல. சண்முகம் கம்யூனிஸ்டாக தான் இருக்காரு இன்னும். கூட இருக்கவங்க கம்யூனிஸ்டாக இருக்காங்களா? அதான் நீ சொன்னேன்ல, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய உள்ளாட்சிகளில் அத்தனை உறுப்பினர்களுக்கும் கவுன்சிலர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் காசை கொடுத்து பங்கு பிரித்து கொடுத்து கம்யூனிஸ்ட் சேர்த்தானே வாங்கிட்டு இருக்காங்க. நான் வசூல் பண்ணியிருக்கேன்ப்பா அரசு ஊழியர் சங்க மாநாடுக்கு உண்டியல் எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு மாநாட்டுக்கும் கூட முன்னாடி ஒருத்தர் நோட்டீஸ் கொடுத்துட்டு போகிற நான் உண்டியல் தூக்கிட்டு போயிருக்கேன். அந்த கட்சி பேரே உண்டியல் கட்சி. நிலாவுக்கு போய் கால் வச்சா அங்கே ரெண்டு கம்யூனிஸ்ட் உண்டியல் குலுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க அவங்கள. நீ எங்கேயாவது உண்டியல் குலுக்கி பார்த்துருக்கியா? தான் இருபத்தஞ்சு கோடி வாங்குறீங்களே ஆர்டிஜிஎஸ்ல, சொகுசாயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி எல்லாரும் சொகுசாயிட்டாங்க, அவர்களும் மனிதர்கள் தானே. அந்த அடிப்படையில் சண்முகம் பழைய கம்யூனிஸ்டாக தான் இருக்கார். சைக்கிளில் போக சொன்னால் சைக்கிளில் போவார், துண்டை வச்சு தலையில் தரையில் படுக்கக்கூடிய சண்முகம் தான் அவர். இன்றைக்கி வாராது வந்த மாமணி போல் செங்கோட்டையனை நினைத்து சிலாகிக்கிறார்கள். தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு பெரிய ஃபாரஸ்ட் அண்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் உள்ளே பூந்து அந்த பழங்குடி பெண்களை வேட்டையாடியது ஜெயலலிதா கவர்மெண்ட். அந்த மக்களின் போராட்டத்தை முன்னின்று நடத்தி அந்த மக்களுக்காக தொடர்ந்து நீதி பெற்று தந்தவர், இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. நீதி பெற்று தந்தவர் தோழர் சண்முகம். அப்போ ப பழங்குடி மக்கள் சங்க தலைவராக இருந்தார் அவர். அப்புறம் பின்னாடி விவசாயிகள் சங்கத்தில் இருந்தார்னு நினைக்கிறேன் சண்முகம். அப்போது இவரை காவல்துறையை வாகனத்தை ஏற்றி கொல்ல முயற்சி செய்தது. நாங்கள் போய் இங்கே அந்த ஊரில் படப்பிடிப்பு நடத்தினோம். ஜனங்கள்லாம் விக்டிமாக இருக்கிறாங்கல்ல, அவங்களே தூக்கி அரெஸ்ட் பண்ணுறாங்க. நிகழ்ச்சியில் சொல்ல முடியல என்னால், அவ்வளவு கோரமாக நடந்து கொண்டது காவல்துறை. அப்போது அந்த மக்கள் தான் காவல்துறை அதிகாரிகளை கட்டி வைத்து அடித்தார்கள் என்று பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்தவர் தான் இந்த செங்கோட்டையன்.
அப்பழுக்கற்றவர்.
தொண்ணூற்றி அப்போது தொ அந்த தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஆட்சியில் ஒரு வனத்துறை அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர்.
இவர் தான் தூய அரசியல்வாதி, தூய ஆட்சி தரப்போகிறோம் பேசுகிறாரா?
அப்போது நடந்த ஜெயலலிதா ஆட்சி அலங்கோலமான ஆட்சி, புரியுதா? ஒரு குழந்தைகிட்ட பொம்மை கடையில் பூந்து உங்களுக்கு என்ன நம்ம எடுத்துக்கன்னு சொன்னோன்னா ஒரு அந்த குழந்தை என்ன நான் பண்ணும், இதை பண்ணாங்க ஜெயலலிதா. ஏன்னா ஒரு சீஃப் மினிஸ்டர் உடம்பு பூரா நகையை போட்டுக்கிட்டு போஸ்ட் கொடுப்பாங்களா? யோசிச்சு பாரு, தெரியல. அந்த தப்பை எல்லாத்துலேயும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் கற்றுக்கிட்டு திருத்திட்டான். தொண்ணூற்றி ஆறு எண்டுலேயே இனி நகையணிய மாட்டேன். அப்புறமா அணிஞ்சாங்க. வைரத்தில் தான் கம்மல் போடுவாங்க, அஞ்சு லட்ச ரூபா வாட்ச் தான் கட்டுவாங்க, ஹேண்ட்பேக் பத்து லட்ச ரூபா லூய் விட்டன் தான் போடுவாங்க. தெரியாது. ஆனால் அந்த நைன்டி ஒன் டு நைன்டி சிக்ஸில் அவங்களுக்கு தெரியல. அப்படியே வண்டியில் காரில் போயிட்டு இருக்கிறது, அக்கா அந்த பில்டிங் நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொன்ன உடனே ஏம்பா மதுசூதனை கூப்பிடு அப்படின்னு ஆட்டோ போகும். வீட்டுக்குள்ளே உட்காந்து எழுதி வாங்குவாங்கப்பா. இப்படி தான் கங்கை அமரன் தோட்டத்தெல்லாம் விட்டார், பையனூர் பங்களா. அந்த மினிஸ்ட்ரியில் வனத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் செங்கோட்டையன். எப்படி இதாக இருந்திருப்பார்? அப்பழுக்கற்றவர் அவர். அண்ணன் சந்தோஷமாக இருக்கார் செங்கோட்டையன். எனக்கு அந்த வகையில் மகிழ்ச்சி.
அதான் இப்போ தான் பழைய கிறிஸ்டி எல்லாத்தையும் எடுத்து இன்ஸ்டாகிராமில் வந்துக்குது.
வரட்டும், உண்மைதானே, நீங்கள் அதை மறுக்க முடியாது. ஒன்றும் காந்தி இயக்கத்தை சேர்ந்த அரசியல்வாதியெல்லாம் கிடையாது அவர். He's a normal politician. வந்திருக்காரு, நீங்கள் கொண்டாடுங்க. அதுக்காக ஒரு மகாத்மா காந்திலாம் சொல்லின்னு இருக்காரு, அவ்வளோதான். இன்னைக்கு கோபியில் சம்பவம் இருக்குது. மூணு நாளாக நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்களா? இன்னைக்கு எடப்பாடி போய் பண்ண போகிறாங்க.
ரியல் வாரியர்ஸ் போயிருக்காங்களாம்.
ரியல் வாரியர்ஸ் பார்த்தேன், அதை பார்த்தேன் அதை நியூஸ் டேல தான் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ரியல் வாரியர்ஸ் களமிறங்கும் கோபி. நல்லா இருக்குது சண்டை இப்போ இல்லையா? நீ வர்ச்சுவல் வாரியர்ஸ் நீ சொல்கிற, டேய் ரியல் வாரியர்ஸ்டா, நீ அங்கே வர்ச்சுவல் வேர்ல்டில் தான் சண்டை போட்டுருப்ப, நாங்கள் பார் உள்ளே சண்டை போடுறான். இதான் அரசியல். This makes this interesting.
இப்படி அடிச்சு காட்டினா நம்மளுக்கும் கண்டென்ட் கிடைக்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இதுதான் this makes politics interesting.
இல்லை, செங்கோட்டையன் அவர்கள் முன்னாடி வந்துட்டு அந்த அப்படி ஒரு வரவேற்பு நடக்கலைன்னா இன்னைக்கு போயிருந்தா மீடியாலாம் அவ்வளோ அட்டென்ஷன் கிடைச்சிருக்காது மீடியாவில்.
அது மட்டுமல்லாமல் நார்மலான பிரச்சார கூட்டம் மாதிரி இல்லாமல் இதை ஒரு மாநாடு போல் நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு காரணம். ஒன்று, ஒரு பிரேக்குக்கு பிறகு தொடங்கக்கூடிய பிரச்சார கூட்டம். இன்னொன்று, ஓஹோ யோ யோவா காட்டுறீங்க, இருடி நான் காட்டுறேன் கிரவுண்டில் அப்படின்னு வழக்கத்துக்கு மாறாக அதிமுக இந்த கூட்டத்தை அவர்களே பெரிதுபடுத்துகிறார்கள், பிரம்மாண்டமாக நடக்க வேண்டும் என்று. லைவ் போடுவாங்க. நாளைக்கு இந்த கூட்டத்தில் என்ன நடந்துச்சு, என்ன பேசினார்னு இபிஎஸோட ஸ்பீச்சும் ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹில் பெர்ஃபார்ம், எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், அதை குறித்து நாளை விவாதிக்கலாம்.